வேத பயணத்தில் இன்று நான் பார்க்க போவது வழிகளில் பிரியம். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார். எனக்கன்பான தேவஜனமே, நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் எப்பொழுது பிரியப்படுவார் என்றால், நாம் போகிற வழி நீதியும் நேர்மையுமாய் இருக்க வேண்டும். அந்த வழியில் உண்மை, உத்தமம், கர்த்தருக்கு பிரியமாய் வாழும்போது அவர் நம்மில் மிகவும் பிரியப்படுகிறார். ஆம், இப்படியாக நம் வழி கர்த்தருக்கு முன்பாக உத்தமமாய் உண்மையாய் அவருக்கு பிரியமாய் இருக்கும் என்றால் நம்முடைய சத்துருக்களும் நம்மோடே சமாதானமாகும்படி செய்வார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.